சுபாவமும் விதியும் விதிக்கும் சம்மந்தம் இருக்கா, அல்லது இது ரெண்டும் விதிக்கு உட்பட்டதுன்னா, பேசிக் என்னன்னாக்கா அந்த சுபாவமாக இருக்கிறது விதிக்கு உட்பட்டது தான், அவங்க இயற்கையாகவே இருக்குதான். அதனால தான் என்ன சொல்கிறாங்கன்னா, உங்கள் விதியில் நல்லா இல்லை, உங்களோட சுபாவம் நல்லா இல்லைன்னு இருக்குது.
ம்.
அப்போ என்ன சொல்கிறாங்க, change your attitude change your லைஃப்னு சொல்கிறாங்க. உங்களோட சுபாவத்தை மாற்றுங்க, உங்களோட வாழ்க்கை மாறும்னு சொல்கிறாங்க. நம்ம தமிழில் என்ன சொல்கிறாங்க, ரொம்ப சிம்பிளாக சொல்கிறாங்க. அதை விட ஆட்டிடியூடுக்கு தமிழில் சரியான வார்த்தை என்னென்னா அது சுபாவம் தான் சொல்லுவோம்.
ம்.
ஆனால் அது அது வந்து எது சுபாவம் அப்படின்னா, மழை ஒன்று இருக்கும், மேகம் ஒன்று இருக்கும், இது ரெண்டுத்துக்கும் நடுவில் கருத்த மாதிரி ஒரு மேகம் இருக்கும் பாருங்களேன்.
ம்.
ஆ கருத்தாக தானே மழை வரும், கருமேகம் தான் வரும். அதுதான் சுபாவம். இந்த சுபாவம் அடுத்து என்ன பண்ண போகுதுன்னு நமக்கு தெரியும். அதுதான். அது மாதிரி தமிழில் வந்து எண்ணம்னு ஒன்று சொல்லிடுவாங்க, எண்ணம் போல் வாழ்க்கைன்னுவாங்க. இந்த எண்ணம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அது வந்து டெவலப் ஆகி அது விதியாக மாறுது. எண்ணம். இந்த டாக்டர் எம் எஸ் உதயமூர்த்தின்னு சொல்லிட்டு உங்களுக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்.
அவரை கேள்விப்படுறாங்களோ இல்லையோ, கமலஹாசன் பேரை சொன்னால் தெரியும். எம் எஸ் உதயமூர்த்தி பேர்லேயே, உதயமூர்த்திங்கிற பேர்லேயே உன்னால் முடியும் தம்பின்னு ஒரு படம் நடிச்சிருக்கார் கமலஹாசன். அந்த கமலஹாசனோட பேர் என்ன, உதயமூர்த்திங்கிறது அந்த ஹீரோவோட பேர் தான்.
ம்.
அவரோட புத்தகத்தில் தெளிவாக சொல்லியிருப்பார், எண்ணம் நம்பிக்கை ஆகிறது, நம்பிக்கை செயலாகிறது, செயல் பழக்கமாகிறது, பழக்கம் உன் விதியாகிறது.